டெய்லியும் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனா வாய்ஸ் வரலன்னா எப்படி நான் போய் பாடுறது?
இன்னும் இன்னும் சிரமமாச்சா அதுக்கப்புறமா அந்த பா அந்த பாட்டு ரெக்கார்டிங் அப்புறமா இன்னும் கொஞ்சம்
ஆமா, ஆமா. சில நாள்ல வாய்ஸ் இருக்கும். சில நாள்ல இருக்காது. ஆனா வாய்ஸ் இருந்தாலும் போய் பாடலான்னு நெனச்சா எனக்கு பயம். ஏன்னா அவ்ளோ ஆர்கெஸ்ட்ரா வச்சுட்டு, ஆர்டிஸ்ட்ட வச்சு, ஸ்டுடியோ புக் பண்ணி அவங்களோட ரெண்ட் இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. நான் போய் அவங்களோட டைம் சும்மா வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. அங்க நடக்கிறது ஒரு சீரியஸான விஷயம். நான் போயிட்டு பாட முடியாம அழுதுட்டு திரும்பி வர்றது நல்லா இருக்காது. ரெண்டு ஸ்டுடியோல அப்படி நடந்திருக்கு.
ஓ! அப்படி நடந்தது.
அதனால நான் அப்புறமா பாடுற ஓரளவுக்கு பாடலான்ற அந்த டைம்ல கூட நான் போகல.
நீங்க அப்படி போய் முயற்சி பண்ணீங்க. அது முடியலன்னு சொல்லியும் அது நடந்திருக்கு. அதனால தான் நீங்க தவிர்த்துட்டீங்க.
ஆமாமா. ம். உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு புடிக்கல. ஏன்னா அது ரொம்ப சீரியஸான விஷயம். ப- பல கோடி அ நஷ்டம் வரும். நான் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சேன். அதனால நான் வேண்டான்னு நெனச்சுட்டேன்.
எவ்.